அத்தியாயம் 53. பிரியாவிற்கு ஜான்வியுடன் சிறிது பரிச்சயம் இருந்தாலும் அதிகம் பேசியதில்லை. மற்ற நேரமாக இருந்தால் இப்படி தெரியாத இடத்தில் அதிக பழக்கமில்லாதவர்கள் மத்தியில் இருக்க சம்மதித்திருக்க மாட்டாள். ஆனால் இப்போது விக்கிராந்த் என்பதற்காக தான் அமைதியாக இருந்தாள். விக்கிராந்திற்கு எந்த விதத்திலும் அவளால் சிறிது கூட பாதிப்பு வந்துவிடக் கூடாது என்று நினைத்தாள். விக்கிராந்த் அங்கிருந்து செல்லும் முன் தயக்கத்துடன் அவளை பார்த்தது அவளுக்கு இதமாக இருந்தது. உனக்கு தான் ஜான்வியின் துணை இருக்கிறதே என்று விட்டு செல்லாமல் அவன் அவளின் விருப்பத்தையும் தெரிந்து கொண்டது பிரியாவிற்கு மகிழ்ச்சியை கொடுத்திருந்தது. விக்கிராந்திடம் எது தான் சரியாக இல்லை. எல்லாவற்றையும் நேர்த்தியாக தான் செய்தான் அவன். மனதில் இனிமை நிறைந்திருந்ததாலோ என்னவோ ஜான்வியுடன் அவளுக்கு நேரம் இனிதாகவே சென்றது. ரிசப்ஷனிற்கு அவர்களின் ஆபீஸில் இருந்து வந்திருந்தவர்களைப் பற்றி, மணப்பெண்ணின் அலங்காரம் பற்றி என பொதுவான விஷயங்களையே இருவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஹுஹும் ஜான்வி பேசிக் கொண்டிருந்தாள், பிரியா கேட்டுக்கொண்டிருந்தாள். மணமக்களை வாழ்த்த கூட்டம் அலைமோதிக் கொண்டிருந்தது. பிரியாவும் விக்கிராந்தும் வரும் முன்பே ஜான்வி சரவணனோடு பேசியிருந்ததால் மணமக்கள் இருந்த மேடை பக்கம் செல்ல அவள் பெரிதாக ஆர்வம் காட்டவில்லை. எனவே விக்கிராந்த் மற்றவர்களை சந்தித்துவிட்டு அவர்களிடம் திரும்பி வந்தபோது உணவை முடித்த பிறகு சரவணனோடு பேசுவது என்று திட்டமிட்டு மூன்று பேரும் உணவறையின் பக்கம் சென்றனர். சாப்பிட்டு முடித்து அவர்கள் திரும்பி வந்தபோது கூட்டம் பெரிதும் குறைந்திருந்தது. மேடையில் இருந்த மணமக்களும் காணாமல் போயிருந்தார்கள். ஹேய் ஜானு, சரோ எங்கே காணாம போயிட்டான் என்றான் விக்கிராந்த் குழப்பத்துடன். அதோ நிக்குறான் பார் விக்கி. ரூபினியை தான் காணும் என சொல்லி சரவணன் இருந்த பக்கத்தை சுட்டிக்காட்டினாள் ஜான்வி. ஓ இங்கே இருக்கானா? இவனும் காணாமல் போறதுக்கு முன்னாடி நாம போய் அவனுக்கு விஷ் செய்துட்டு வந்திருவோமா? அப்புறம் கிளம்பிடலாம். சரி என்று ஏற்றுக்கொண்டு மற்ற இருவரும் விக்கிராந்துடன் சென்றனர். மூவரும் சரவணன் இருந்த இடத்திற்கு சென்றபோது சரவணன் வேறு ஒருவரோடு பேசிக் கொண்டிருந்தான். இவர்கள் மூவரையும் பார்த்து மகிழ்ச்சியோடு கை அசைத்தான். அவனின் அருகில் சென்று நின்ற ஜான்வி, என்னடா என்னவோ விக்கிக்காக பெரிசா செஞ்சு காம்பன்சேட் செய்யப்போறேன் அப்படி இப்படின்னு அன்னைக்கு கதை சொன்ன. இங்கே வந்து பார்த்தா ஒன்னும் காணும் என்று அவனிடம் ரகசிய குரலில் விசாரித்தாள். அவசரப்படாதப்பா. நம்ம விக்கி கிட்ட இருந்து அந்த கணேஷ் தட்டி பறிச்ச புரோமோஷனை எப்படி விக்கிக்கும் கிடைக்க செய்றேன்னு இப்போ பாரு என்று ஜான்வியிடம் வேகமாக சின்ன குரலில் சொன்ன சரவணன் முன்பு பேசிக் கொண்டிருந்தவரின் பக்கம் திரும்பி, கிருஷ் நாம இப்போ தானே பேசிட்டு இருந்தோம். இது தான் நான் சொன்ன விக்கி என்று நண்பனை சுட்டிக்காட்டி அறிமுகம் செய்து வைத்தான். ஓ விக்கிராந்த், எனக்கு இவரை தெரியுமே. போன வாரம் ஓனர்ஷிப் எடுத்து கிரிட்டிக்கல் பக் எல்லாத்தையும் இவர் ஃபிக்ஸ் செய்த விதத்தை பார்த்து ஸ்டீவ் ஆண்டர்சனே பர்சனலா அப்ரீஷியேட் செய்தார். வெல் டன் my boy. விக்கிராந்தை அவர் புகழ்ந்த விதத்தை பார்த்து பிரியாவிற்கும் சந்தோஷமாக இருந்தது.
அவளையும் அறியாமல் அவள் முகத்தில் புன்னகை தோன்றியது. ஆனால் சரவணன் அடுத்த நிமிடமே அதை மொத்தமாக அழிக்கும் வேலையை செய்தான். அஃபிஷியல் விஷயத்தில் மட்டும் இல்லை, பர்சனல் லைஃபிலும் கூட இவன் ஹீரோ தான். சொன்னா நம்ப மாட்டீங்க கிரிஷ், விக்கிக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகியிருக்கு, அவன் ஒரு விடோவை கல்யாணம் செய்துக்க போறான். பிரியா திகைத்து போனாள் என்றால், விக்கிராந்த் அதிர்ந்து போனான். ஜான்வியும் கூட நம்ப முடியாமல் சரவணனை பார்த்தாள். சரவணன் அது எதையும் கவனிக்கவில்லை. அதற்குள் கிரிஷ் ரியலி என்றார் ஆச்சரியத்துடன். எஸ். விக்கியே வாலண்டியரா செய்துக்கிறான் என்ற சரவணன், பிரியாவைக் காண்பித்து இதோ இவங்க தான் அவனோட ஃபியான்சே என்றான். பிரியா பக்கம் பார்த்த கிரிஷ் you are a lucky girl என்றார். பின் விக்கிராந்த் பக்கம் பார்த்து I am very proud of you young man என்றார். பிரியா உணர்வே இல்லாமல் போய்விட்டவளைப் போல் சிலையாக நின்றாள். கிரிஷ் விக்கிராந்திடம் பேசவும் அவன் பக்கம் எதிர்பார்ப்புடன் பார்த்தாள். ஆனால் ஏமாந்து போனாள். விக்கிராந்த் thanks Girish என்றானே தவிர வேறு எதுவும் சொல்லவில்லை. அதன் பின்பும் அவள் பக்கம் பார்க்க கூட இல்லை. மேலும் சில நிமிடங்கள் பேசிவிட்டு கிரிஷ் செல்லவும், இனிமேல் யார் உன் புரோமோஷனை தடுக்குறாங்கன்னு பார்ப்போம். வைஸ் பிரசிடென்ட் லெவலுக்கு உன்னை லிங்க் செய்தாச்சு. இனிமேல எல்லாம் எப்படி தானா நடக்கப் போகுதுன்னு பாரு. எப்படி நம்ம ஐடியா என குதூகலத்துடன் சொன்ன சரவணனை எரித்து விடுவது போல் பார்த்தான் விக்கிராந்த். சரவணன் தொடர்ந்து பேசும் முன், சரவணா இங்கே பார் அகிலா கிளம்புறாளாம். நீயும் ரூபினியும் வழி அனுப்பி வைங்க என்ற குரல் கேட்டது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ரொம்ப பிஸி. நாம பொறுமையா அப்புறம் பேசலாம் என்றபடி நகர்ந்து சென்றான் சரவணன். முன்பு அமர்ந்திருந்த அதே இடத்திற்கு ஜான்வி, பிரியா, விக்கிராந்த் ஒன்றாக திரும்பினார்கள். நடந்து வரும் போதே ஜான்வியின் மொபைல் ஓசை எழுப்பியது. அவள் போனில் பேச விக்கிராந்த் பிரியா பக்கம் பார்த்தான். பிரியாவின் முகம் கல்லால் செதுக்கப்பட்டது போல் முற்றிலும் உணர்ச்சி துடைத்ததாக இருந்தது. முன்பெல்லாம் இருந்த அதே தோற்றம். சில மணி நேரங்களுக்கு முன் பார்த்தவள் இவள் தான் என்று நம்புவதே அவனுக்கு கடினமாக இருந்தது. அவர் வந்துட்டாராம் விக்கி. ஏற்கனவே 6 மிஸ்ட் கால் இருந்திருக்கு. நாம சரோவோட பேசிட்டு இருந்தப்போ கூப்பிட்டிருப்பார் போல. சரி நான் கிளம்புறேன் என்ற ஜான்வி பிரியாவிடம், பிரியா சரோ சொன்னதை என்று சொல்ல தொடங்கிய நேரம் மீண்டும் அவளின் மொபைல் அழைத்தது. அவசரமாக எடுத்து பேசியவள், கிளம்பிட்டேங்க. வந்துட்டே இருக்கேன். பார்க்கிங் பக்கத்தில இருக்கேன் என்று சொல்லி விட்டு போனை கைப்பையினுள் வைத்தாள். பொறுமையே இவர் கிட்ட இருந்து தான் கத்துக்கணும். பிரியா, நீங்க. ஜான்வியின் பேச்சில் குறுக்கிட்ட விக்கிராந்த், ஜானு, சுரேஷ் ரொம்ப நேரமா வெயிட் செய்றார், நீ கிளம்பு நான் பிரியா கிட்ட பேசுறேன் என்றான். இல்ல விக்கி என அவள் சொல்லும் போதே மீண்டும் அவளின் மொபைல் ஒலி எழுப்பியது. நீ கிளம்பு ஜானு என மீண்டும் சொன்னான் விக்கிராந்த். சரி, நான் கிளம்புறேன். பை பிரியா, இன்னொரு நாள் பொறுமையா பேசலாம். பிரியா சரி என்றும் இல்லாமல் இல்லை என்றும் இல்லாமல் பொதுவாக தலை அசைத்தாள். ஜான்வி கிளம்பிச் சென்ற பின்பும் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்த பிரியாவை பார்த்த விக்கிராந்த் யோசனையுடன், நாமளும் கிளம்புவோமா பிரியா? என்றான். மம். என்றாள் அவள் ஒப்புதலாக. இருவரும் காரை பார்க் செய்திருந்த இடத்தை நோக்கி நடந்த போது, விக்கி என்ற ஆச்சரியம் கலந்து ஒலித்த இனிமையான குரல் கேட்டது.